ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அங்க நிறைய படகுகள் நின்றுட்டே இருக்குது. நான் சொன்னது மாதிரி ஒரு கடற்கரை என்று சொல்லுவோமானால் அந்த கடற்கரையிலே ஒரு படகை நிறுத்த மாட்டாங்க. படகை எல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு கிலோமீட்டர்ல கொண்டு நிறுத்த மாட்டாங்க. அதுக்கு ஸ்டாண்டு, ஆட்டோ ஸ்டாண்டுனா ஒரு ஸ்டாண்ட் இருக்குது அப்படின்னா, பஸ் ஸ்டாண்டுனா அதுக்கு ஒரு ஸ்டாண்டு, ஸ்டாண்ட் அப்படின்னா அங்க கொண்டு போய் அதை கூட்டமா அங்கே தான் நிப்பாட்டிப்பாங்க. அப்போ இந்த போர்டெல்லாம் போட்டெல்லாம் நிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது. அப்போ அங்க நிறைய படகுகள் இருக்கிறது, வித்தியாசமானது, சொகுசான எப்படியோ இருக்குது. ஆனா கரெக்டா ஆண்டவர் எதை செலக்ட் பண்றாருன்னா அங்க சீமோனுடைய படகை கரெக்டா கர்த்தர் செலக்ட் பண்றாரு. ஏன் ஆண்டவர் செலக்ட் பண்றாருன்னா அவனுடைய படகை கர்த்தர் நிரப்ப போகிறார். ஆமேன் சொல்லுங்கள். நம்பர் டூ, இரண்டாவதாக நான் இதற்கு வைத்த பேர் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்மை நிரப்புகிற கர்த்தர், இரண்டாவது நம்முடையதை நிரப்புகிற கர்த்தர் அவர். ஆமேன் சொல்லுங்கள். உங்களுடையது எதெல்லாம் காலியா இருக்குதோ நான் நம்புறேன் கர்த்தர் இன்றைக்கு இந்த ஆறாவது நாள் வாக்கு கொடுக்கிறார், நான் அதை நிரப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சீமோனுடைய படகை கர்த்தர் தெரிந்து கொண்டது போல இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாய்க்கால்களை கர்த்தர் உங்களுடையதை, உங்களுடைய பிசினஸ் கர்த்தர் நிரப்ப போகிறார். உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் நிரப்ப போகிறார். சத்தமாய் ஆமென் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய கைகளை கர்த்தர் நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வருமானங்களிலே கர்த்தர் ஒரு நிரப்புதலை கர்த்தர் கட்டளையிட போகிறார். உங்களுடைய சகலமும் உங்களுடைய வீடு நிரம்பும். நம்முடையது எல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நிரப்புகிறவர். ஹல்லேலூயா.